திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அனைத்து கட்சி சார்பில் கூடி முடிவெடுத்து அறிவித்திருக்கிறோம். ஆக அந்த போராட்டம் எந்த வகையில் அமைய வேண்டும் என்பதற்காக அது தொடர்பாக இன்று திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய கட்சிகளின் தலைவர்களுடைய கலந்து ஆலோசனை கூட்டம் இன்று அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அது குறித்து பல்வேறு கருத்துக்கள் பரிமாறு பரிமாறி அந்த முடிவை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் டெல்லியிலே திரு ஐயாக்கண்ணு அவர்கள் தலைமையில் அங்கு விவசாயிகள் தொடர்ந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது நாட்களுக்கு மேலாக பல்வேறு நிலைகளில் பல சிரமங்களை ஏற்றுக்கொண்டு தொடர் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த போராட்டத்தை தற்காலிகமாக அவர்கள் நிறுத்திவிட்டு இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய முழு அடைப்பு போராட்டத்திற்கும் தொடர்ந்து அனைத்து கட்சிகளின் சார்பில் நாங்கள் இது குறித்து எடுக்க இருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் துணை நிற்க வேண்டும். அந்த போராட்டத்தில் அவர்களும் பங்கேற்க வேண்டும். எனவே அவர்கள் அந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துவிட்டு இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நிலையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானத்தை திரு ஐயா கண்ணு அவர்களுக்கும் நாங்கள் இப்பொழுது அனுப்பியிருக்கிறோம்.
பிரதமர் வந்து அந்த விவசாயிகளை தொடர்ந்து சந்திக்க மறுக்கிறாரு. இந்த நிலையில் நம்ம வந்து பிரதமர் விவசாயிகளை அழைச்சிட்டு பிரதமர் சந்திக்கிறதுக்கான முடிவுகள் தான் எடுக்கிறோம். அது பிரதமருக்கான நேரம் கேட்பது அது அந்த அளவு
ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமரை சந்திப்பது அனைத்து கட்சி தலைவர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு சந்திக்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானத்தின் நகலை அத்தோடு எதிர்க்கட்சி தலைவருங்கிற முறையிலே நானும் நானே ஒரு தனிப்பட்ட முறையிலே பிரதமருக்கு கடிதம் அனுப்பி வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் இரண்டு நாட்களாக டெல்லியிலே தங்கி பிரதமரை சந்திப்பதற்கான முயற்சியிலே அவர் முழுமையாக ஈடுபட்டார்கள். ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. நான் எழுதிய கடிதத்திற்கு இதுவரையில் எந்த பதிலும் வரவில்லை.
கட்சி தலைவர்கள் வந்து வே- அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கேயும் போராட்டத்தில் ஈடுபடுற மாதிரியான திட்டங்கள் எதுவும் இருக்கா?
அது குறித்து தான் இன்றைக்கு விவாதித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இருபத்தைந்தாம் தேதி போராட்டம் நடை நடைபெறுகிற போது அது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
டெல்டா மாவட்டத்திலேயே நீங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவீர்கள்?
எந்தெந்த
பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
எந்தெந்த அமைப்புகள், குறிப்பா விவசாய அமைப்புகள், வணிகர் சங்கங்களை சேர்ந்தவர்கள், அரசு ஊழியர்கள், இந்த அமைப்புகள்லாம் உங்க ஆதரவு தெரிவிக்க ஆதரவு கேட்டிருக்கீங்களா இல்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா?
எல்லா எல்லா அமைப்புகளுக்கும் கட்சி பாகுபாடின்றி எல்லா அமைப்புகளுக்கும், திரைப்படத்துறையினருக்கு, போக்குவரத்து தொழில் தொழிற்சங்கத்திற்கு, அதே போல் வியாபாரிகளுக்கு, வணிக பெருமக்களுக்கு, சினிமா சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு, எல்லா எல்லா அமைப்புகளுக்கும் நான் தனிப்பட்ட முறையில் இந்த தீர்மானத்தை அடிப்படையாக வச்சு கடிதம் எழுதியிருக்கிறேன். எல்லா அமைப்புகளும் ஓரளவுக்கு ஆதரவு தருவதாக எங்களுக்கு உறுதி தந்திருக்கிறார்கள்.
மத்திய வேளாண் துறை அமைச்சர் மிக தெளிவாக பல்வேறு போராட்டம் நடந்த பிறகும் கூட விவசாய கடனை ரத்து செய்ய முடியாதுன்னு வெளிப்படையா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில இது போன்ற போராட்டங்கள் இல்ல, அதான் எது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்காக தான் இந்த போராட்டமே.
மத்திய அரசாங்கம் ஏன் இவ்வளவு ஒரு கடுமையான சூழல் இருக்கு? அதே சமயம் மற்ற மா மாநிலங்களுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க விவசாயிகள் பிரச்சனையில கடன் தள்ளுபடியா இருக்கட்டும்.
இல்லை இல்லை இன்று இன்று இந்த போராட்டத்திற்குரிய விளக்கம் சொல்லக்கூடிய வகையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இன்றைக்கு மயிலை மாங்குளையிலே பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தைந்தாம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடைபெறவிருக்கிறது. ஆக இதற்கு பின்னும் மத்திய மாநில அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து மீண்டும் நாங்கள் கூடி இது குறித்து விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்வோம்.
இது தமிழக தமிழ்.